இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மீனா ரெஜிஸ்டர் கல்யாணம் பண்ணலாமா இல்லையா அப்படின்னு சொல்லி கோவிலில் சீட்டு குலுக்கி போட்டு பார்க்குறார். அதன் போது பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் கல்யாணம் பண்ணலாமென்று வருகிறது. இதனை அடுத்து மீனா வந்து சீதாவை பார்த்து, நான் கும்பிட்ற அம்மனையே எனக்கு ஒரு பதிலை சொல்லிட்டா ரெஜிஸ்டர் கல்யாணத்தை வந்து பண்ணிக்கலாம்னு சொல்கிறார். அதை கேட்டு சீதா சந்தோஷப்படுகிறார். அதனை அடுத்து மீனா இப்போதைக்கு ஒரு பாதுகாப்புக்காக இதை பண்ணிக்கலாம்னு சொல்கிறார். பிறகு வந்து சீதா அருணுக்கு போன் எடுத்து, அக்கா ரெஜிஸ்டர் கல்யாணம் ஓகே பண்ணிட்டாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதை கேட்ட அருண் இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்குன்னு சொல்கிறார். இதனை அடுத்து முத்து ஷூட்டிங் நடக்கிற இடத்துக்கு சவாரிக்கு போய் நிற்கிறார். அப்போ ஒருவர் வந்து டயலாக் சொல்லாமல் நிற்கிறதா பார்த்த முத்து தான் அந்த டயலாக்கை வந்து சொல்கிறார். பிறகு வந்து மீனா அருணை பார்த்து எல்லா இடத்துலையும் நீங்களும் தான் நல்லவராக நடந்து கொள்ளலைன்னு சொல்கிறார். மேலும் நீங்கள் வந்து எவ்வளவு தப்பு பண்ணியிருக்கீங்க, உங்களை தப்பானவர் என்று என் புருஷன் சொல்றதுல தப்பே இல்லைன்னு சொல்கிறார். அதை கேட்ட அருண் அப்போ நீங்கள் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லலையான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு மீனா தன் தங்கச்சிக்காக தான் வந்து சம்மதிச்சேன் தவிர எனக்கு உங்களை பிடிக்கலன்னு சொல்கிறார். இதனை அடுத்து வந்து முத்து ஷூட்டிங்கில் யமதர்ம வேடம் போட்டது போலயே விஜயா வீட்டுக்கு வந்து நிற்கிறார். அதை பார்த்த விஜயா பயத்தில் வந்து சோக்காகிறார். பிறகு வந்து விஜயா அந்த சாமியார் சொன்ன மாதிரியே நீங்கள் உண்மையாக வந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து அண்ணாமலை வந்து இது எமன் எல்லாம் இல்லை முத்துதான்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.